மணப்பாறையா?
ஆ, இங்கேருந்து எப்படி இருந்தாலும் முந்நூறு நானூறு கிலோமீட்டருங்க. இங்கேருந்து இந்த ஆடு ஒரு இது வளர்க்க நல்லா இருக்கும். அதெல்லாம் எட்டையாபுரம்.
எட்டையாபுரம் ஆடு வேணும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா சந்தைக்கு?
ஆ, வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேன். ஆடு ஆடெல்லாம் நல்லா இருக்குது.
அந்த ஆடுகள்லாம் எப்படி இருக்குது நிலவரம்? நல்லா நெஞ்சு எடுத்து வளர்ந்துருக்கா?
ஆ, ஆடெல்லாம் இருக்குது.
சரி,
ஆடு ஒன்று பதிமூணாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்குது.
இது வியாபாரத்துக்கா வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்புக்கு விவசாயிங்க.
விவசாயி தானே நீங்க? எவ்வளவு பட்ஜெட்? மொத்த பட்ஜெட்
பச்சடி எப்படி ஒரு லட்ச ரூபா ஆச்சு.
ஒரு லட்ச ரூபா ஆச்சு. வண்டி கூலி
வண்டி வீடு தனியாக இருக்குது.
அது வேற.
ஆ,
சரி, இந்த ஆடு எது மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா வீட்டுல பண்ண மாதிரி?
மேய்ச்சல்
இது எப்படி வாங்கியிருக்கீங்க? சென்னையாடா வாங்கியிருக்கீங்களா?
சென்னை ஆடு எல்லா ஆடும் கலந்து வாங்கியிருக்கு. பால் ஆடு எல்லா ஆடு வாங்கியிருக்கு. ஏதோ விலைவாசி வந்துட்டான், விலை கொஞ்சம் கூட தான் வாங்கிட்டு போறான்.
என்ன ரக ஆடுகள் எல்லாமே?
இது பூரா கொடி ஆடு சேர்ந்தது.
கொடியாடு வித்தியாசம் இருக்கு.
ஆ, எங்க ஊர் ஆட்டுக்கு இதுக்கு வித்தியாசம் நிறையா இருக்குது.
திருச்சியிலேயும் கொடியாடு கிடைக்குன்னு சொன்னாங்களா இல்லையா?
அங்கே கொஞ்சம் வருத்து கம்மி. ஆடெல்லாம் பல்லு ரெண்டு பல்லு ஆறு பல்லு ரெண்டு பல்லு போடாம இருக்குது.
நாலு பல்லு. சரி, எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அங்கே ஒரு இருபது ஆடு இருக்குது.
இருபது ஆடு. ஒரு இருபது ஆடு வளர்த்தா ஒரு மாசம் எவ்வளவு கிடைக்கும் சம்பளம்?
மாதம் எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு இருபது ரூபா கிடைக்கும். இருபது ரூபா கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். கொடியாடு வளர்த்தா கண்டிப்பா கிடைக்கும்.
தென்காசி அண்ணாச்சி.
தென்காசியா?
ஆமா
தென்காசியில இருந்து எட்டயபுரமா?
ஆமா அண்ணாச்சி, பொட்டு குட்டி வேண்டாம், ரொம்ப ஆசை.
ஆ, எட்டையாபுரம்.
இதுக்கு முன்னாடி எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா?
இதான் முதல் தேய்ப்பு வரோம்.
உங்க ஏரியால பொட்டுக்குட்டி கிடைக்காத ஒரிஜினல்?
அங்க அவ்வளோ வரது இல்லை.
ஐயா, ஜோடி பன்னெண்டு ரூபா போயிட்டு இருக்கு அண்ணாச்சி.
ஒரு குட்டி ஆறு ரூபாய் ரேட்டு முடிஞ்சது.
ஆமா,
முடிஞ்சது.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆறு ஆறு ரூபாய் வாங்கியிருக்கு.
எல்லாம் கிடா குட்டி தானா?
ஆமா,
என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? எது பக்ரீத் அப்படி ஏதா?
பகிருக்கு அது
அடுத்த பக்ரீத்துக்கு.
பக்ரீத் தான்.
பகிருக்கு.
இதுக்கு முன்னாடி பக்ரீத்துக்கு வளர்த்து வித்துருக்கீங்களா?
ஆமா, வளர்த்து வித்துட்டு தான் இருக்கோம்.
அங்க உள்ளது வளர்த்தீங்களா?
அங்க உள்ளதை வளர்த்துட்டு இருந்தோம்.
எட்டையாபுரம் குட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட்.
எப்போ வந்தீங்க?
ஏ நைட்டே வந்துட்டோம்.
செம்மறிக்கு தான் நேற்று வெள்ளிக்கிழமை வரணும் பார்க்கலாம்.
நம்ம அது கொஞ்சம் ரேட்டாக முடிப்போம்னு முடிச்சிருக்கு.
சரி, ஒரிஜினல் பொட்டு தானா முதல்ல?
ஆமா அண்ணாச்சி, அது வியாபாரி தான் அது.
அவர் தான் வாங்கி கொடுத்தாரா? திருப்தி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமா,
சரி, எதுல வந்தீங்க? கார்லயா?
நாங்க வண்டியில ஆட்டோல வந்தோம்.
எட்டையாபுரம்.
எட்டையாபுரம் ஆடு. இதான் எட்டையாபுரம் ஆடு.
ஆமா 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 ஆமா.
எட்டையாபுரம் ஆடுனா இப்படிதான் இருக்கணும். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எவ்வளவு?
அது இருபத்தி ஏழு, இது இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
ம்
ரெண்டு தாயாடு நாலு குட்டி.
ஆமா ஆமா.
ஐம்பதாயிரத்தை தாண்டிட்டா. பெரிய பட்ஜெட்ல வாங்கிருக்கு. எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் போட்ட காசை?
இதை நீ குட்டியா ஆறு மாத்தையில எடுத்துடலாம்.
எடுத்துருமா?
எடுத்துடலாம்.
ஏன்னா வெளியூர்ல எல்லாம் ஒரு ஆடு ரெண்டு குட்டி இருபத்தாயிரம் நம்ப மாட்டேங்காங்க. இது உண்மையில இருபத்தாயிரம் தானா?
ஆமா,
இதை யாரு வளர்க்க போற? வளர்க்கறதெல்லாம் நீங்க தான்.
வளர்க்கறது நானு.
வசதியெல்லாம் தோட்ட வசதி எல்லாம் இருக்குங்களா?
எல்லாம் காடு தான்.
மேய்ச்சல்ல போமா வீட்லயே தான் போடுவீங்களா?
மேய்ச்சல்
சரிம்மா, இது பெண்களுக்கு எப்படி ஒரு லாபமான தொழில் தானே?
உங்களுக்கு நல்ல தொழில் தான். ஆடு மேய்ச்சா இது முன்னேறலாம்.
அடுத்த ஆள்கிட்ட கை கட்டி நிக்கிறத விட
இது வந்து பெட்டி பணம் மாதிரி.
ஏடிஎம் மாதிரி.
ஆமா,
ஏழைகளின் ஏடிஎம். எத்தனை ஆடு சேர்த்திருக்கீங்க நீங்க?
நான் முத வளர்த்தேன், வித்துட்டோம், பார்க்க முடியலன்னு இப்ப ரெண்டாம் தரம் வாங்கியிருக்கேன்.
ஆ, என்ன காரணம் முன்னாடி விட்டுட்டீங்க?
எங்க வீட்டுக்காரர் அசண்ட் ஆயிட்டாங்க, வித்துட்டு
ஓ சரி சரி. இப்ப ரெண்டாவது அதை இது பண்ணலாம்னு ஆசை ஆசைப்படுது.
முயற்சி பண்ணி ஆடு வளர்க்கலாம்னு வாங்க.
ஆனா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? சரியான கிடாவா இருக்கா?
கோயிலுக்குண்ணே, கோயிலுக்குண்ணே.
கோயில் கொடையா? ஏ
ஆமாண்ணே, கோயில் கூட உடன்குடி பக்கத்தில் தடாமடம் ஞாயிற்றுக்கிழமை வெட்டுருக்கண்ணே.
உங்க ஏரியால பெரிய பெரிய கிடாலாம் உண்டு இல்ல?
இருந்தாலும் எப்பவும் நாங்கள் எட்டையாபுரத்துல தான் பிடிப்போம். பேச்சியம்மனுங்கண்ணே.
அந்த கலர் தான் கொடுக்கணும். அப்படியே எதுவும் உண்டுங்களா?
ஆமாம், செ சென்னை கடை தான் கொடுக்கணும். அவங்க இருபது இருபத்தி ரெண்டு சொன்னாங்க. ஒரு பதினேழு ரூபாய்க்கு விற்றோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஒரு இருபது கிலோக்கு மேலே இருக்கும். நிறைய பார்த்தோம், ஒன்றும் பெருசு வரல இந்த வாட்டி.
ஆஹ் இதான் மனசுக்கு பிடிச்ச கடைசியா
ஆமாம்.
எனக்கு நட்டாத்தி.
நட்டாத்தி. அருமையான செம்மறி கிடாய்கள் சரியா சூப்பரா வளர்த்திருக்கீங்களா?
ஆமா, ரெண்டு வயசு ஆகுது. நாலு பல்லு போட்டுருச்சு.
நாலு பல்லு எல்லாம் ரெண்டு வருஷம் கிடா.
ஆமா, ரெண்டு வருஷம் கடை
ஏன் பக்ரீத்துக்கு விற்கல?
எல்லாம் இது அட்வான்ஸ் போட்டு அப்படியே கிடந்துருச்சு.
பக்ரீத்துக்கு விற்காம உள்ளது.
அதெல்லாம் ஒரு வருஷம் கிடையாது தான்.
செம்மறிகளா அந்த வருஷம் மலிஞ்சிட்டு.
ஆமா, மலர்ந்துருச்சு.
தீபாவளிக்கு முன்னால காலி ஆயிருமா? எல்லாம் முடிச்சிருவீங்களா?
தீபாவளிக்கு முன்னால முடிஞ்சிடும், முடிஞ்சிடும்.
முடிக்கணும். தீபா தீபாவளி யார் தான் கொண்டு வந்தீங்களா?
எவன் வாங்க மாட்டாங்க அவ்வளோக்கு.
ஆஹ் எவ்வளவு சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
போனா இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? முப்பது கிலோ கறி இருக்கும்.
ஆமா, கரையை
நல்லா வளர்த்திருக்கீங்களா? ஆசைப்பட்டு வளர்த்த போல வளர்த்திருக்கியா?
ஆ கொம்பெல்லாம் பிடிங்கி விட்டுறாம.
ரொம்பலாம் உரி விட்டதுனா அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு பிடிச்சாச்சா? குட்டி வாங்கியாச்சா?
ஆ இருக்கு, வளர்ப்பு இருக்கு, ரெடி பண்ணியாச்சு.
ரெடி பண்ணியாச்சு.
உயிர் ஒரு பதினஞ்சு குட்டி கிடக்கு.
இன்னும் எவ்வளவு கணக்கு பண்ணையில?
பனையில் ஒரு பத்து குட்டி கிடக்கு.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், அதோட காலியாச்சு.
பக்ரீத் குட்டி அதோட காலியாகுது.
பகுதி பேர் வாங்கிட்டாங்க, பகுதி பேர் வாங்கல அட்வான்ஸ் போட்டு.
என்ன பண்றீங்க? என்ன படிக்கிறீங்க?
நான் டென்த்து படிக்க மாட்டேன்.
படிப்பு பிளஸ் ஆடு வளர்ப்புனா
எஸ், இந்த வருஷம் செம்பரி கடையே மடிஞ்சிச்சு. என்ன காரணம்னே தெரியல. ஆமா, அவ்வளோ பெரியச்சு.
நிறைய பண்ணைகள் பெருகிட்டு என்னன்னு தெரியல. அடுத்த வருஷம் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
அடுத்த வருஷம் முதலே வித்துட்டு கடை சும்மா இருக்க வேண்டியதான்.
தூத்துக்குடி மில்லர் வரும்.
என்ன ஒர்க் பண்றீங்க? வேலை
நான் பாத்திர வியாபாரம் பார்க்கேன், மொத்தமாக ஹோல்சேல் வியாபாரம்.
ஹோல்சேல் வியாபாரம்.
ம்,
என்ன காரணம் ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்களா?
இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான்.
விவசாயம் ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட்.
ஆமாம், நம்ம கிராமத்துக்கு போவோம். கிராமத்தில் மக்கள் பேசி பேசி நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு. இப்போ கடைசியாக நான் அச்சங்குளத்துக்கு போனேன். அச்சங்குளத்தில் ஒரு வாத்தியார் வளர்த்துட்டு இருக்காங்க சார். அவங்கள பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால தான் குட்டி வாங்கி வந்தாங்க.
எத்தனை குட்டி இது வரைக்கும் சேர்த்திருக்கீங்க நீங்க?
இது வரைக்கும் ஒரு பத்து குட்டி போல சேர்த்துருப்பேன்.
பத்து. இன்னைக்கு ஒரு மூணா?
ஆமாம், இன்னைக்கு ஒரு மூணு.
பதிமூணு. இன்னும் எத்தனை குட்டி வேற சேர்க்கணும் ஐடியா?
இல்லை, இப்போ இப்போதைக்கு இது போதும். கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி கூட்டிக்கிட்டே இருக்கலாம்னு ஒரு ஆசை.
இட வசதி இருக்கா? தீவன வசதி அது எல்லாம் உண்டுல?
இல்லை, தீவன வசதி நான் கிராமத்துக்கு போவேன், அதனால தீவனம் வாங்கிட்டு வந்துடுவேன். இட வசதி இருக்கு, இடம் பக்கத்தில் நிறைய இருக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
இப்போ மூ இது மூணு பொட்டை. வீட்டில் ஆண் கிடக்கு, ஆண் குட்டி கிடக்கு.
எது லாபம்? கிடா குட்டி வளர்ப்பு லாபமா? பட்டு
இல்லை, இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்த்து பார்க்கேன், எப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. ஒரு பத்து குட்டி வா வாங்கி போடுவோம், அதுக்கப்புறம் லாபம் எப்படி வருதுன்னு பார்த்துக்குவோம் அப்படின்னு.
பார்த்துட்டு செய்யலாம்.
ஆ, இது பதினோரு ரூபா சொன்னாங்க, மூணு குட்டி சேர்த்து ஒம்பது ரூபாய்க்கு முடிச்சோம்.
மூணு குட்டி, ஒரு குட்டி மூணு ரூபானா?
ஒம்பது ரூபா. ஆமாம், இன்னைக்கு ரொம்ப சௌரியம் தான். போன வாரமும் வந்து நல்ல சௌரியமாக தான் முடிஞ்சது. இந்த வாரம் நல்ல சௌரியமாக தான் சந்தை இருக்கு.
ஓ, வாங்குறவங்க வரலாம்.
வாங்குறவங்க தெரியல, நம்ம ரெண்டு தடவை தான் சந்தைக்கு வந்திருக்கேன். ரெண்டு தடவை அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு.
அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கா. மூணு ரூபானா ஒரு குட்டி ஐயாயிரம் ரேட்ல அன்னைக்கு உள்ள மதிப்புங்க.
ஆமா ஆமா, போன வாரமும் வந்து இதை மாதிரி தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குட்டி பிடிச்சேன். இந்த தடவை மூணு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன். லாபம் தான் நம்மளுக்கு.
பரவாயில்ல. நீங்களே வாங்குனீங்களா? புரோக்கர் ஏதாச்சும் வாங்குனீங்களா?
இல்ல இல்ல, நானே தான் போய் வாங்கினேன் டைரக்டா.
பரவாயில்லையா, திறமையா வாங்கிருக்கீங்களா? சுரைக்கப்பட்டி சரியா இருக்கா? சூப்பர் ஆடு. சந்தைக்கு வந்து இதான் பெஸ்ட். அன்னைக்கு இருபத்தி ஏழு சொல்லி முடிஞ்சது இருபத்தி அஞ்சு.
இருபத்தி ஏழு சொன்னாங்கண்ணே. இருபத்தி அஞ்சுக்கு.
சந்தைக்கு வந்து பெஸ்ட் தானே. நல்ல நீள வாழ ஒரிஜினல் எட்டையாபுரம் ஆடு.
கொஞ்சம் பெருசு. ஆமாண்ணே.
வயசு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
வயசு ரெண்டு மூணு இருக்குண்ணே.
குட்டிகள் ரெண்டு என்ன குட்டிகள்மா?
ரெண்டு கடை மாதிரி பார்த்து பிடிச்சிருந்துச்சி வாங்கி.
விலை எப்படி இருக்குது?
விலை கொஞ்சம் கூட தான்,
கொஞ்சம் கூட தான் இருந்தாலும் பொருள் தர குவாலிட்டி சூப்பர்.
பொருள் நல்லா இருக்கு. சரி, கடை குட்டி வித்துடலாம்.
அங்க ஊர்ல வச்சிருக்க இதே மாதிரி தான் வச்சிருக்கலாம் ஆடுகள்.
ஆமாண்ணா, ஆமாம்
பேர் சொல்ல முடியாத இருக்கும். ரோட்ல நடந்து போற நாலு பேர் பார்க்கணும் அப்படிதான் இருக்கும்ல.
ஆமாம். போயிட்டு வந்துட்டு இதானே கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கேன். நல்ல பால் வர்க்க ஆடு.
ஆமாண்ணா, குட்டி நல்லா வளர்த்து பால் இருக்காது.
பதினஞ்சாயிரம் ரூபா ரெண்டு.
ஒரு ஆடு ரெண்டு குட்டியோ எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
அந்த எப்பதான் பக்கத்து கடை.
ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி. ஆடு வளர்ப்பு எப்படி லாபம் உங்களுக்கு?
அது என்ன லாபம்? நம்ம நல்லா வளர்த்தா இப்போ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் வாங்கலாம்.
லாபம் தான். மேய்க்கிறதெல்லாம் யாரு மேய்ப்பா?
நான் தான் போய் மேய்க்கணும்.
எத்தனை ஆடு வளர்க்க வச்சிருக்கீங்க வீட்டுல?
அதை அன்னைக்கு வாங்கி வித்துட்டேன், கொடுத்துட்டேன். ஆடு மேய்ச்சி புண்ணாயிடுச்சு.
ஏன் கொடுத்தீங்க?
இந்த காலில் சரியில்லாமல் இருந்துச்சு, மேய்க்கணும்ல, அதனால போ அலைய முடியலன்ட்டு வித்துட்டேன்.
மேய்க்க முடியல,
இப்போ ரெண்டு மாசமா. அது பிறகு இன்னைக்கு வாங்கியிருக்கேன் இப்போ.
அதனால ரெண்டாவது வாங்கியிருக்கீங்க. இன்னும் வாங்கணும்.
ஆமாம், ஆ பதிமூணு ரூபாய்க்கு பார்த்தா அது கூட தான் வாங்கிட்டாங்க.
பதினஞ்சுன்னு அதிகம் தானே? கூட ரெண்டாயிரம் ரூபாய். ஆனா பொருள் நல்லா இருக்கலானே, தரமான வியாபாரம்.
என்ன தட்டார் மடம் வளர்ப்புக்குண்ணா.
எதுக்காக வளர்ப்புக்கா?
பதினாலு சொன்னாங்க, பன்னெண்டுக்கு வாங்கி.
ஆ, ஒரு குட்டி ஆறு ரூபாய்.
ஆ
பரவாயில்லையா, விலை குறைச்சி வாங்கின மாதிரி இருக்கா? போராடி தான் வாங்கினீங்களா? சரி, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் என்னாச்சு இதுல?
ஆனால் வளர்த்து சேல் பண்ணுற மாதிரி.
எத்தனை குட்டி அங்க வச்சிருக்கீங்க வீட்டுல?
ஒரு ஆறு குட்டி இருக்குது, அது கூட இது ரெண்டு.
சரி, என்ன ஒர்க் பண்றீங்க?
நாங்கள் காத்தாடியில் வேலை செய்கிறோம். ரெண்டு ஃபோன்.
காத்தாடியில வேலை பார்க்குறீங்க, பிளஸ் இதுவும் அடிஷனலா பண்ணலான்ட்டு
ஆ இது அண்ணா பண்ணுறாங்க. அண்ணா
அண்ணா பண்றாங்க. என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்ட் தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம்னா இந்த கிடா குட்டிகளுக்கு எது போட்டா நல்லா இருக்கும்?
இன்னும் இப்போ ரெகுலராக இங்கே அகத்திக்கீரை போடுறாங்கல்ல, மக்காணி, அகத்தி, மக்காச்சோளம்.
அகத்தி பெஸ்டா இருக்குண்ணே. மக்கானியா? ஓகே, மக்கானினா சோளம்.
ஆ
நல்லா விலை சௌரியமா இருக்க, கூட ரெண்டு பிடிச்சிருக்கலாம்ல.
இல்லைண்ணா போதும்.
அவ்வளவுதான் பட்ஜெட் இன்னைக்கு.
தூத்துக்குடி.
தூத்துக்குடி வளர்ப்புக்கு தான். தூத்துக்குடியா? தூத்துக்குடி மெயினா?
தூத்துக்குடி ஸ்பிக்கு.
ஸ்பிக்கு மெயின் சிட்டில இடம் இருக்கு ஆடு வளர்க்கு.
ஆ இருக்கு இருக்கு. எல்லாம் எட்டையாயிரம் குட்டிகள் தான்.
எட்டையாபுரம் கிடாவா பட்டையா?
அவளும் கிட்டா தான்.
மூணு கிடா குட்டி தான்.
ஆமாம்.
சரி, கிடா குட்டி வளர்த்தா நமக்கு என்ன எப்படி லாபம்னு சொல்றீங்க?
சும்மா வீட்டில் இருக்கிற நேரம் மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஒரு குட்டிக்கு மாசம் ஆயிரம் ரூபாய், அதுதான் உங்க கணக்கு.
ஆமாம். சொன்னது ஒரு குட்டி எட்டு ரூபா சொன்னாங்க, இது ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய், அஞ்சு அஞ்சு ஐநூறு ரூபா உங்க மதிப்பு, ஐநூறு ரூபா கூட.
ஆமாம் ஆமாம், ஐநூறுரூவா கூட.
ஆனா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க இது?
இது வந்து கறி கடைக்குண்ணே.
கசாப் கறி கடைக்கா?
இருபத்தாறு ரூபா சொன்னேன், இருபத்தி மூணு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, இருபத்தி மூணு. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
பதினஞ்சு பதினஞ்சு வரும்,
பதினஞ்சு பதினஞ்சு. வாங்கினவங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான். விருதுநகர் சோளக்கரை
பாப்போம் என்ன வாங்கிறீங்க? எல்லாம் கிடா குட்டியா?
எல்லாம் கடை கூட்டி எனக்கு ஒன்பது அன்னைக்கு வாங்கி பதினோரு ரூபா சொன்னாங்க, ஒன்பது ஐநூறு முடிஞ்சிருக்கு.
ஆ, ஒரு குட்டி ஒன்பது ஐநூறு.
ஆமாம், ஒரு நாலு மாதம் வளர்த்து விற்கிற மாதிரி இருக்கலாம்.
கிடா குட்டியா வாங்கி வளர்ப்பீங்களா?
ஆமாம்,
ஏன் பெட்டையாடு வாங்கலாம்ல?
அப்படியே வாங்கினா அது பார்க்க முடியாது. இதுனா நம்ம இறை போட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
ஓ, இது ஈஸியா இருக்குண்ணே,
ஆமாம், தோட்டத்தில் போட்டு வீட்டுக்கு வந்துருவோம். நைட்டு ஏண்டா பார்க்க முடியாது. அதனால கிடா கூட்டினா இறை போட்டு வந்தால்
முடிஞ்சு போச்சு. அது பராமரிப்பு இது ரொம்ப கூடுதல்ல.
வேற வண்டி வச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம். சைடு பிஸ்னஸாக கிடாயை வளர்த்துக்கிட்டு
கிடா குட்டி இதெல்லாம் ஒரு நாலு மாசம் கழிச்சு நீங்க வளர்த்த முடியும். என்ன ரேஞ்சில் போகும்?
ஒரு பதிமூணு ரூபா பதினாலு ரூபா ரேஞ்சுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கணக்கு.
ஓ, அதான் உங்க கணக்கு.
ஆமாம்,
அங்க ஊர்லயே வித்துருவீங்களா, சந்தைக்கு கொண்டு வருவீங்களா?
இல்லை அங்கனக்குள்ள லோக்கலில் விற்றுருவோம்.
வித்துருவோம்.
கோயில் குளத்துக்கு விற்கிறத விற்றுருவோம்.
அங்க சரி, என்ன ரகங்கள் வாங்கியிருக்கீங்களா?
கொடியாடு, நாட்டாடு எல்லாம்
எல்லாம் கலந்துதான் இருக்கு.
அப்படியா? உங்க ஏரியால கன்னியாடு ஃபேமஸ். ஏன் கன்னியாடு வாங்கல?
இல்ல அது இருக்கு, அங்க இருக்கு.
கன்னியாடு எப்படி இருக்கிறது? வளர்ப்பு லாபம் தானா?
லாபம் தான். பார்க்க நல்லா இருக்கும், ஆனா இடம் மதிப்பு இருக்காது. பார்க்க இடம் இருக்காது.
பார்க்க லுக் இருக்கு, இடம் இல்ல, கொடியாடு எப்படி இருக்கு?
இது வந்து நம்ம மதிச்ச இடம் இருக்கும்.
இத்தனை கிலோ இருந்தா இருக்கும் அதான் கொடியாடோட ஸ்பெஷல்.
இருக்கும்.
கழுகுமலை குட்டி வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு.
நல்ல பால் ஒரு காட்டு தானா?
ஆமா, பால் ஒரு காடு தான்.
சென்னையா? சென்னையா இல்லையா?
சென்னை தான், சென்னை ஆடு தான். இது பதிமூணு சொன்னாங்க, ஒன்பது ஐநூறுன்னு பிடிச்சிட்டு போறோம்.
சூப்பர். ஒன்பது ஐநூறு தானா?
ஆமா.
பரவாயில்லையா? யார் நீங்களே முடிச்சீங்களா புரோக்கர்?
மாமா வந்திருக்காரு.
எதுல போட்டு கொண்டு போறீங்க?
அதான் பார்க்க, எதுவும் வண்டி வந்தா பா கொண்டு வரலான்னு பார்க்கோம். பஸ்ல ஏற்று தான், பஸ்ல ஏற்றி தான் போகணும்.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
ஆ, கொத்தனார் வேலை பார்க்குறேன்.
கொத்தனார், கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு. எல்லா கொத்தனாரும் ஆடு வளர்ப்புல இறங்கிட்டாங்க போல. இதோட சேர்த்து அஞ்சு.
ஆமா, இங்க உள்ள ஆடு பிடிக்கும் ரொம்ப. எட்டையாபுரத்து ஆடு ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கிட்டு போறோம். ஆமா, இங்க வெசலேருந்து ஆடு நல்லா இருக்கும், நல்லா பெரிய பெரிய ஆடா இருக்கும், பொருள் தரமா இருக்கும்.
பொருள் தரமா இருக்கும்,
அதனால இங்க வந்து வாங்க.
சொந்த ஊர் ஆத்தியனூர் அண்ணாச்சி, டி செல்மாபுரம் பக்கத்துல இருக்கு.
வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
குட்டி வித்துட்டு போறோம் அண்ணாச்சி. அண்ணாச்சி இது வந்து ஆறு ரூபா சொன்ன அஞ்சு ரூபாய்க்கு இப்போ கடைசியில வாங்கியிருக்காங்க. என்ன ஒண்ணு எங்களுக்கு கட்டுப்படி ஆகல, கொடுத்துட்டு போறேன். இந்த திருப்பி கொண்டு போனா ஆட்டோ ஆட்டோ வாடகை எல்லாம் பார்த்தா எல்லாம் ஒன்னாதான் வருது. அதனால அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போறேன் அண்ணாச்சி. பொட்டை குட்டி, செம்பரி குட்டி.
புரோக்கர் பீஸ் உண்டா?
புரோக்கர் கமிஷன் இல்லை அண்ணாச்சி, இது தரவே இல்லை. நம்ம நேரா சம்சாரி விற்கிறோம்.
ஏன் பெட்ட குட்டி வாங்கிருக்கீங்க? கிடா குட்டி வாங்கிருக்கலாம்ல?
கிடா குட்டி கொடுக்க மாட்டேங்க அண்ணாச்சி, ரேட் ரொம்ப கூட சொல்றாங்க.
அண்ணாச்சி இதே கிடா குட்டி ரேட்டு, இதுக்கு ரேட் வந்து அஞ்சு ரூபா அண்ணாச்சி.
ஒரு குட்டி,
ஒரு குட்டி அஞ்சு ரூபா. இது வந்து பொட்டை குட்டியனால இப்ப ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு போறேன்.
ஆடி மலிவு பாதி விலை தான்.
ஆமா அண்ணாச்சி.
நீங்க விவசாயியா?
விவசாயி தான் அண்ணாச்சி.
நீங்க தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
இது யாருக்கு லாபம்?
லாபம் இவருக்கு தான்.
எனக்கு லாபம் இல்லை அண்ணாச்சி, அவருக்கு தான் லாபம். இன்னைக்கு வளர்த்து வித்து அவர் குட்டியை ஒரு பண்ணையை ஆக்கிடுவாரு.
நாங்கள் அண்ணாச்சி பெரிய வழிக்குளம், விருதுநகர் மாவட்டம்.
ஓகே, விருதுநகர்னாலே கன்னியாடு தான் ஸ்பெஷல்.
அண்ணாச்சி கன்னியாடு எங்களுக்கு புளியம் போறது தான் கொஞ்சம் வாய்ப்பு பிடிக்குது.
எல்லாம் சூப்பர் சூப்பர் செவல செவலையா வாங்கியிருக்கிறேன். இந்த கலர் தான் வேணுமா உங்களுக்கு?
ஏன்னாச்சி?
செவல செவல.
ஆமா அண்ணாச்சி, செவல புளியம் போறது எங்களுக்கு வேண்டி இருக்குப்பா.
புளியம்போர் தான் வேணும், வேற கலரே பிடிக்கலையா?
பிடிக்கல அண்ணாச்சி.
புளியம்போர் தான் இருக்கணும்
இருக்கணும். இதான் வாழ்க்கை சாட்டமா இருக்கு.
சரி, இதுக்கு ஏத்த கிடா கிடக்குதா ஓட்டா?
அண்ணாச்சி கடை வாங்கணும் அண்ணாச்சி.
இன்னும் வாங்கணும்
வாங்கணும். அவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க, நாங்க பதிமூணு ரூபா தான் வாங்கியிருக்கேன்.
ஒரு ஆடு பதிமூணு ரூபா.
ஆமா, இது பன்னெண்டு ரூபா கரையம்.
இதெல்லாம் பன்னெண்டு.
ஆமா.
என்ன காரணம் கன்னி ஆடுல இருந்து கொடி ஆடுக்கு மாறிட்டீங்க?
அண்ணாச்சி அது வந்து அங்கிட்டு கொஞ்சம் கட்ட சைஸா இருக்கு, இது வாட்ட சாட்டமா இருக்கு.
மக்கள் இதை தான் விரும்புதாங்க.
ஆமா, இதை விரும்புறாங்க.
கன்னியாடு பழமே விற்பனை செய்ய முடியல, ஆனா நல்ல பால் வர்க்கம் இருக்கும்னு சொல்லுவாங்களா?
தெரியல, முடியல. இருக்கு அண்ணாச்சி. இது வந்து வளர்ப்பு ரெண்டு குட்டி போட்டா நல்லா வளர்க்கும். கொஞ்சம் பால் சத்தான ஆடு, வாட்ட சாட்டமா இருக்கு.
கீழே சேத்துல
என்ன காரணம் பொடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
பொடி குட்டி மாடு கிடக்கு, பால் பால் இருக்கு, அதுக்காண்டியா.
பால் பிரச்சனை இல்ல.
ஆமா.
எத்தனை மாடு இருக்கு?
ஒரு நாலு மாடு கிடக்கு.
நாலு மாடு கிடக்கு. ஒரு ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
அது வீட்டில் தெரியும், நமக்கு தெரியாது.
சரி, ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வருமா?
அதுக்குள்ளே தான் வரும்.
சரி, அந்த பாலை இதுக்கு கொடுத்தா அந்த சம்பளம் கிடைக்குமான்னு கேக்குறான்.
சம்பளம் கிடைக்குன்னா ஆடு நமக்கு கிடைக்கும்ல, அதுக்கு தான்.
இல்ல, ஒரு லிட்டர் பாலை வெளியே வச்சா நாற்பது ரூபா, அந்த இது இதுல கிடைக்குமா கொடுத்தா?
ஆமா, கிடைக்கும் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது.
என்ன குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு பெட்டை குட்டி தான். மூணு ஐநூறு சொன்னாங்க, ரெண்டு எண்ணூறு.
இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் சௌரியம் தானே வேலை?
ஆமா, இன்னைக்கு பரவாயில்ல ஆமாம் ஆ வாங்குற.
பரவாயில்ல, வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் லாபம் தான். என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது நாட்டாடு கொடியாடு சேர்ந்ததான்.
கொடியாடு தான். நல்லா வளருமா?
நல்ல வளரும். நினைச்சா வருவோம், வாங்கிடுவோம், அப்புறம் கொடுப்போம்.
எவ்வளவுதான் வளர்ப்பீங்க இது?
இது கொஞ்சம் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் வளர்ப்போம், அவ்வளோதான்.
இதோட பெரிய குட்டி அப்படி கிளம்பல, அதுக்கு தான் சொல்ல வரேன்.
இல்லை இல்லை, பெரிய குட்டி வேண்டாம், இதே போதும்.
ஏண்டா இதுதான் உங்களுக்கு சரியா இருக்கு.
ஆமாங்க.
கீழக்கரந்தை.
என்ன காரணம் தாயாடு வாங்கியிருக்கீங்க?
இது ஆடு சேர்க்கறதுக்கு அவ்வளோதான்.
எல்லாம் ஆடு எண்ணிக்கையை சேர்க்கணுமோ?
ஆ சேர்க்கறது.
ஆடு வளர்க்கறதெல்லாம் யாரு, நீங்களா அப்பாவா?
இந்த மாமா இருக்கு.
எத்தனை ஆடு சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
இது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம்.
என்ன காரணம் நிறைய தொழில்கள் இருக்கு, அதை விட்டுட்டு ஆடு வளர்ப்புல இறங்கிருக்கீங்க?
இதுதான் நல்லா காசு, உண்மை காசு தான்,
ஆடு வளர்ப்பு உண்மையிலே காசு தானா? எட்டையாபுரம் சைடுல இது ஒரு நல்ல மிகப்பெரிய தொழில், சரியான தொழில்.
லாபமான காசு.
இல்ல முடிஞ்சுமா?
பதினாலு சொல்லி பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சு. இல்லை, விலை கூடுதல் கொஞ்சம், ஆயிரம் ரூபா கூடுதல்.
எவ்வளவு கூடுமா? ஆடோட சிறப்பு என்ன?
கலரு நல்ல கலரு, உயரம் நல்லா இருக்கு.
கலர் சூப்பர். இந்தியில வாழ நல்லா இருக்கா? ஆடு சென்னையாடா இல்லாட்டா?
ஆ ஆடு செனை மூணு மாசத்துக்கு கழிச்சு ஆடு
சென்னையாடு தான் இருக்கு, கன்ஃபார்மா இருக்கா?
கன்ஃபார்ம்.
ஏன்னா சந்தையில வாங்குறது சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க நிறைய, சென்னை இல்லைன்னு வேற இருக்கு.
இல்லை இல்லை, இது ஆடு தண்ணி இல்லாத ஆடு.
பார்த்து செக் பண்ணீங்களா?
தண்ணி ஆ சார் பல்லு அரை பல்லு
அரைப்பல்லு இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? அப்படின்னா
ஆடு. அதை எய்த்து வரைக்கும் வச்சு வச்சுக்கோம், கடைசி வரைக்கும் வச்சுக்கோம்.
கடைசி வரைக்கும் வச்சுக்கலாம்.
மலையாளம்பட்டி ஆறு பாஞ்சு நாள் கொடுத்துருக்கோம்.
முடிஞ்சது பதினஞ்சு.
பாஞ்சு
விலை பரவாயில்லையா?
அதாவது அவ்வளோ வித்துருக்கு இன்னைக்கு, அவ்வளோ கூட இருந்துச்சு வித்தாச்சு.
உங்க குட்டி தானே?
எங்க ஊட்டி ஒரு கொடுத்துருக்கோம்.
சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு இதான் சிறந்த ஆடுன்னு நினைக்கிறேன்.
ஐயா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஒம்பது ஐநூறுக்கு வாங்கிருக்கு.
ஹை ரேட்டில் வாங்கிறேன். ஆ, உண்மையிலே ஆடு ரெண்டு குட்டி முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு போகுமா? ஏன்னா
போகாது, இன்னைக்கு விலை சூடு தான்.
ஏன்னா மற்ற ஏரியாலாம் முப்பத்தி ரெண்டு ரூபான்னு நம்ப மாட்டாங்க, அதான் கேக்குறேன்.
ஆமாம், இந்த விலை சூடாக தான் இருந்தது.
எப்படி கணக்கு போட்டீங்க? ஆடு எப்படி கணக்கு போட்டீங்க?
ஆடுங்குட்டி நான் இருபத்தேழு ரூபாய்க்கு மேய்ச்சேன், நீங்கள் கூடிட்டு விலை.
ம், குட்டி ரெண்டு எவ்வளவு ஆனது? எப்படி வரும் உங்க மதிப்பு? எட்டு எட்டு பதினாறா?
ஆமாம், எட்டு எட்டுக்கெல்லாம் விற்காது, ஆறாயிரம் ரூபா ஏழு ரூபாய்க்கு விற்கும்.
ஏழு ஏழு பதினாலு, மீதி எல்லாம் ஆடுதான்.
ஆமாம்,
அதான் உங்க கணக்கு.
ஆடு பதினஞ்சு, குட்டி பதினாலு, இருபத்தி ஒம்பது ஐநூறு.
அதான் சரி. இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்து எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? எப்படி எடுப்பீங்க? பெரிய அமௌண்டா போட்டுக்கலாம், ஒரு வருஷத்துல எடுத்துடலாம்.
அதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு பதினஞ்சு ஆடு வச்சுருக்கோம்.
எல்லாம் இப்படிதானா? முப்பதாயிரம் நாற்பதாயிரம் லெவல் தானா?
ஆமாம் ஆமாம்,
ஜம்முன்னு இருக்கும். அதுல இருந்து எடுக்கக்கூடிய குட்டிகளை நல்ல விலைக்கு விற்கலாம். விற்க முடியுதா?
வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
ஆடு வளர்க்குற மேய்க்கிறதெல்லாம் யாரா அண்ணாச்சி?
இல்லை, நான்
நீங்க தானா? எத்தனை ஆடு இப்ப சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
பதினஞ்சு ஆடு இருக்கு.
பதினஞ்சு. பதினஞ்சு ஆடு வளர்த்தா ஒரு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குமா?
இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்கும், போக போக தான் பார்க்கணும்.
ஏன்னா நம்ப மாட்டேங்க. பதினஞ்சு ஆடு வச்சா மாசம் எட்டு பாதி தான் சம்பளம் கிடைக்கும். எட்டு ரூபா ஏழு ரூபா கிடைக்குங்க. பதினஞ்சு ரூபா எடுக்கலாம்
ஆ, ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா எடுக்கலாம்.
எடுக்கலாம். பதினஞ்சு போதுமா? இன்னும் பெருக்கணுமா எண்ணிக்கை?
இல்லை இல்லை, அவ்வளோ இருக்கிறதாட்டா பார்த்தா போதும்.